Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தை பேருக்காகவே ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேண்டுதல்கள், விழாக்கள், திருவிழாக்கள்னு ஏகப்பட்ட விதத்தில் இந்த ஆடி மாதம் வந்து எப்போவுமே ரொம்ப கலகலன்னு இருக்கும். அந்த வகையில் இந்த ஆடி மாதத்தில் நம்ம குழந்தை பேருக்காக பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாளும் இருக்குது. அந்த நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு நம்ம குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம பண்ணக்கூடிய சில விஷயங்கள், வேண்டுதல்கள் வந்து அடுத்த வருடம் ஆடிப்பூரத்துக்குள்ளே நமக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை தரும். இது ரிலேட்டடாக நம்ம நேற்று தான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பூரம் அன்னைக்கு எவ்வளோ வருஷம் உங்களுக்கு குழந்தை வந்து தள்ளி போய்கிட்டே இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வீட்டில் என்ன மாதிரியான முறைகளில் நீங்கள் வந்து இந்த வேண்டுதலை பண்ணும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயில்டாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்கை வந்து நான் இந்த வீடியோவோட எண்டில் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து வீட்டில் நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். பட் அதனால் அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோவில் சொல்லியிருந்தீங்களே ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து வீட்டில் நம்ம பண்ணக்கூடிய சில முறைகள், சில பேருக்கு வந்து அது கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதாவது இந்த மாதிரியெல்லாம் எங்களால் பண்ண முடியாது, இந்த மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு வசதி இல்லை, இல்லைன்னா வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு எனக்கு வந்து டைம் இல்லை, அப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக கோயிலில் போய் ஈஸியாக பண்ணுற மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, அந்த முறை இல்லாமல் எப்படி சிம்பிளான முறையில் இந்த ஆடிப்பூரத்தை அனுசரித்து கோயிலில் போய் என்ன விஷயத்தை செஞ்சால் நமக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த ஆடிப்பூரத்துக்கு அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் உள்ள எல்லா அம்மன் கோயில்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு வளைகாப்பு பண்ணுவாங்க அம்மனுக்கு, அதுதான் ஸ்பெஷல். அதோடு சேர்த்து அம்மனுக்கு வந்து இவ்வளோ சில கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தெட்டு, நூற்றி எட்டு இந்த மாதிரி வளையல் அலங்காரமும் பண்ணுவாங்க இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி. நம்ம நேற்று வந்து வீடியோவில் வீட்டில் எப்படி வந்து நம்ம பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் அதெல்லாம் முடியாது, நான் வந்து கொஞ்சம் எளிய முறையிலையும் செய்யணும், அதே சமயத்தில் எனக்கு பலனும் கிடைக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் ஏரியாலேயே நிச்சயமாக ஒரு குட்டியான ஒரு அம்மன் கோயிலாவது இருக்கும், அதில் நிச்சயமாக வளையல் அலங்காரம் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் போய் அந்த அந்த கோயிலில் வந்து சொல்லி வச்சு விசாரிச்சிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. அந்த அர்ச்சகர் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி பண்ண போகிறோம், இன்றைக்கி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களால் எவ்வளோ அதிகமாக வளையல் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு முன்னாடியே நீங்கள் சொல்லி வச்சுட்டு நீங்கள் வந்து இது பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ அவ்வளோ வளையலை வந்து நீங்கள் சா வாங்கி சாமிக்கு கொடுக்கலாம். கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் தனியாக அங்கே கோயிலுக்கு வர்ற பெண்களுக்கும் வந்து நீங்கள் வர்றவங்களுக்கு வெத்தலை பாக்கு வளையல் இதை வச்சு வர்ற பெண்களுக்கும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி நீங்கள் செய்யும்போது மனசார வேண்டிக்கோங்க, இந்த மாதிரி அடுத்த வருஷம் ஆடிப்பூரத்துக்குள்ளே எனக்கு நல்லபடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அம்மா தாயே அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பலன் கிடைக்கும். அன்றைக்கி நீங்கள் போய் நீங்கள் ஒரு வேளை நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கிது, நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா அன்றைக்கி அந்த வளையல் அலங்காரத்துக்கு அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ நீங்கள் காலையிலே போய் அந்த கோயிலில் போய் நீங்கள் போய் அந்த அலங்காரத்தெல்லாம் கூட பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணலாம். நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணேன். நான் வந்து ஆடிப்பூரம் அன்னைக்கு கரெக்டாக அன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி எவ்வளோ வளையல் என்னால் வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்துட்டு அங்கே உள்ள சுமங்கலி பெண்களுக்கும் இந்த மாதிரி வ வளையல் வெத்தலை பாக்கு இதெல்லாமே வாங்கி நான் எல்லாருக்குமே கொடுத்தேன். ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி அன்றைக்கி ஃபுல் டே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் விரதம் இருக்கிறதுனாலும் இருக்கலாம். இல்லை அப்படின்னா சுத்தபத்தமாக நான்வெஜ் சாப்பிடாம இருந்தாலே போதுமானதாக இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாகவே அம்மன் பாடல்கள், அம்மன் போற்றி, அப்புறமா வந்து லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி இந்த மாதிரி பாடல்களை பாடலாம். இந்த ஆடிப்பூரம் வந்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை வந்து வருது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வர்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை வந்து இந்த ஆடிப்பூரம் வருது. அன்னைக்கு தான் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும். இன்னொன்று என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்குறது இல்லாமல் கோயிலில் வந்து வளையல் கொடுப்பாங்க. அதாவது வேறு யாராவது வாங்கி கொடுத்துருப்பாங்க இல்லையா, வாங்கி கொடுத்துருப்பாங்க. அம்மனுக்கு அலங்காரம் பண்ண பிறகு அந்த அலங்காரத்தை எடுக்கும்போது ஒரு ரெண்டு நாள் கழித்து அந்த வளையல் எல்லாத்தையுமே வந்து வர்ற பெண்களுக்கு கொடுப்பாங்க. அந்த வளையலை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் கையில் வந்து நீங்கள் நிரந்தரமாக போட்டுக்கணும். அதுவே உடஞ்சி விழுகிற வரைக்குமே அதை கலட்டக்கூடாது. ஸோ இதுதான் முறை. இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. முழு மனசோட நம்ம என்ன பண்ணாலுமே நிச்சயமாக அதுக்கு வந்து பலன் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.